Hi friends, welcome to Devathai Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். உங்களுக்கு எல்லாருக்குமே நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவன்கிட்ட வேண்டிக்கிறேன். வீட்டில் தேங்காய் தீபம் ஏற்றுறதுனால என்ன பயன்கள் கிடைக்கும், எவ்வளோ நன்மைகள் வந்து கிடைக்கும், கோயிலில் ஏற்றுறதுனால என்ன கிடைக்கும், வீட்டில் என்ன எண்ணெய் ஊற்றி ஏற்றணும், கோயிலில் என்ன எண்ணெய் ஊற்றி ஏற்றணும், அது எல்லாம் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தொழில் முன்னேற்றம் அடையணும், வேலை வாய்ப்பு கிடைக்கணும், பதவி உயர்வு கிடைக்கணும், குழந்தைங்க நல்லா படிக்கணும் அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து தீபம் போடலாங்க. வீட்டில் வந்து திங்கக்கிழமை அன்னைக்கு நம்ம தீபம் போடுறது ரொம்ப நல்லது. அது சங்கடகரா சதுர்த்தி அப்போ பிள்ளையாருக்கு வந்து தேங்காய் தீபம் போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. திங்கக்கிழமை தீபம் போடும்போது சிவனுக்கு வேண்டியும் நம்ம போடலாம். வீட்டில் நம்ம தீபம் போட்டாலே தேங்காய் எண்ணெயில் மட்டுமே வந்து நம்ம தீபம் போடணும். தேங்காய் எண்ணெயில் போடுறது தான் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தேங்காயிலேயே பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் சுரக்கும். அதோடு வந்து இந்த தேங்காய் எண்ணெய் நம்ம ஊற்றி வைக்கிற தேங்காய் எண்ணெயும் மிக்ஸ் ஆகி நல்ல ஒரு ஸ்மெல் வந்து வீட்டில் வருங்க. ரொம்ப நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி வந்து வீட்டில் கொடுக்கும். நம்ம கோயிலில் போய் தீபம் ஏற்றுறோம் அப்படின்னா நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போய் கூட இந்த தேங்காயில் வந்து நம்ம தீபம் போடலாம். அங்கே வந்து நெய் ஊற்றி நம்ம தீபம் போடுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சனி பகவானுக்கு நம்ம தேங்காய் தீபம் ஏற்றணும் அப்படின்னா சனிக்கிழமை நம்ம சனி பகவான் கோயிலில் போயிட்டு நம்ம தீபம் ஏற்றலாம். அங்கே நல்லெண்ணெயில் மட்டுமே நம்ம வந்து தேங்காயில் தீபம் போடணும். அது வந்து ரொம்ப நல்லதாக இருக்குங்க. நம்ம வீட்டில் நம்ம தீபம் ஏற்றும் போது ஃபுல்லாக வந்து இது எரியறதுக்கு விடணும். ஃபுல்லாக எரிஞ்சு அதுலேருந்து ஒரு அரோமா வெளியில் வருங்க. அதுதான் நம்ம வீட்டுக்கு வந்து நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியை வந்து கொடுக்கும். அந்த அரோமா வந்து வெளியில் வரும்போது வீட்டில் இருக்கிற நெகட்டிவிட்டி எல்லாமே போயிடும். நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியாக இருக்கும். நம்ம வீட்டில் தீபம் ஏற்றும் போது பச்சரிசியை கீழே பரப்பி தேங்காயை வந்து ரெண்டாக கட் பண்ணி வச்சு நம்ம தீபம் போடணும். செம்பருத்தி பூ இருந்துச்சு அப்படின்னா அதை வச்சு நம்ம தீபம் போடும்போது ரொம்ப நல்லதாக இருக்குங்க. அந்த தேங்காயை உடச்சி அந்த வர தண்ணியை வந்து நம்ம ஒரு கிளாஸில் வச்சுக்கலாம். அதை வந்து பிரசாதமாக வச்சுக்கலாம். நெய்வேத்தியமாக வந்து பழம் வைக்கலாம், பேரிச்சம்பழம் வைக்கலாம், கல்கண்டு வைக்கலாம், ட்ரை கிரேப்ஸ் வைக்கலாம். நம்மளுக்கிட்ட என்ன இருக்கோ அது கூட வைக்கலாம். பொங்கல் கூட நம்ம செஞ்சு வைக்கலாங்க. நான் வந்து அந்த தீர்த்த தண்ணியை வந்து வச்சுருக்கேன், பேரிச்சம்பழம் வச்சுருக்கேன், வெத்தலை பாக்கு, பூ பழம் வந்து வச்சுருக்கேன். தேங்காய் எண்ணெயில் மட்டுமே வந்து இந்த தீபம் வந்து போடணுங்க. அதுதான் ரொம்ப நல்லது. வீட்டில் வந்து தேங்காய் எண்ணெய் தீபம் வந்து தேங்காயில் மட்டுமே ஊற்றி ஏற்றணும். நம்ம சும்மா நார்மலாக எந்த அகல்லையும் வந்து தேங்காய் எண்ணெயை ஊற்றி நம்ம ஏற்ற மாட்டோம். இந்த தேங்காயில் தான் தேங்காய் எண்ணெய் ஊற்றி ஏற்றும் போது கூடுதல் சிறப்பாக இருக்கும். நம்மளோட வேண்டுதல் வந்து கண்டிப்பாக வந்து நடக்கும்.
இந்த வீட்டில் வந்து நம்ம ஏற்றக்கூடிய இந்த தேங்காய் எண்ணெய் தீபத்தில் வந்து வீட்டில் வந்து ஒரு முன்னேற்றமே இல்லை, வளர்ச்சியே இல்லை, இப்படியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க வந்து இந்த தேங்காய் எண்ணெய் தீபத்தை வந்து ஏற்றலாம். தொழில் முன்னேற்றமே இல்லை, ஒரு மாதிரி முடங்கி போன மாதிரி இருக்குது தொழில் வந்து அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த தேங்காய் எண்ணெய் தீபத்தை வந்து ஏற்றலாம். நம்மளுக்கு பதவி உயர்வு வேணும் அப்படின்னு இருக்கிறவங்க, பசங்க வந்து நல்லா படிக்கணும் அப்படின்னு இருக்கிறவங்களும் இந்த பிள்ளையாருக்கு வேண்டி சங்கடகர சதுர்த்தியில் 48 வாரங்கள் வந்து இந்த தேங்காய் எண்ணெய் தீபத்தை வந்து நம்ம ஏற்றிட்டு வரும்போது கண்டிப்பாக வந்து நடக்குங்க. இது வந்து அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்குறாங்கள அவங்க கூட வந்து இந்த தேங்காய் எண்ணெய் தீபத்தை வந்து ஏற்றிட்டு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கும் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதில் வந்து செம்பருத்தி பூ ரொம்ப முக்கியம். அரளிப்பூ கூட நம்ம சாமிக்கு வந்து போடலாம். ஆனால் செம்பருத்தி பூ வந்து இந்த தேங்காய் எண்ணெய் தீபத்தை ஏற்றுறோம்ல, அதுக்கு ரெண்டு சென்டர்லேயும் நம்ம வச்சோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இது வந்து பிரபஞ்சத்தோட வந்து இணைக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து இந்த செம்பருத்தியில் வந்து 5 இதழ்கள் வந்து இருக்குது. நிலம், நீர், காற்று, ஆகாயம், அந்த பஞ்ச பூதங்களோட சக்தியை வந்து கொண்டிருக்கு. அதனால தான் நம்ம விளக்கேற்றும் போது 5 விளக்குகள் நம்ம வந்து ஏற்றி வைக்கிறோம். பிரபஞ்சத்துக்கு வேண்டிக்கிட்டு நம்ம ஏற்றுறோம். பிரபஞ்சத்தில் தான் வந்து நம்மளோட சக்திகள், நம்ம என்ன பேசுகிறோமோ அது வந்து இணைக்கப்பட்டு கண்டிப்பாக வந்து நடக்கும்னு சொல்கிறாங்க. அதனால தான் பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம 5 விளக்கு வந்து ஏற்றுறோம். தேங்காய் தீபம் வீட்டில் ஏற்றும்போது காலையிலேயே ஏற்றிடணுங்க. காலையில் ஏற்றிட்டோம் அப்படின்னா இது ஒரு 2 மணி நேரம் வந்து எரியும். இதை வந்து அணைக்கக்கூடாது. அதனால நல்லா எரியறதுக்கு வந்து விடணும். இது வந்து ஃபுல்லாக அந்த ஓடே வந்து ஃபுல்லாக எரிஞ்சு நல்லா அந்த தேங்காயெல்லாம் ஃபுல்லாக வந்து எரியிற மாதிரி நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா வீட்டில் வந்து ரொம்ப நல்ல ஒரு வைப்ஸ் இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஃபுல்லாக வந்து எரியிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினோம் அப்படின்னா இந்த கருநதி இருக்குது பாருங்கள், அந்த அந்த தேங்காயே ஃபுல்லாக வந்து எரிஞ்சிரும். அது வந்து ரொம்ப நல்லது. அந்த ஓடு ஃபுல்லாக எரிஞ்சிச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நம்ம அப்பப்போ எண்ணெய் ஊற்றிக்கிட்டே இருந்தோம்னா அது நல்லா வந்து எரியும். வாராகி அம்மனுக்கும் தேய்பிறை பஞ்சமியில் வந்து இந்த மாதிரி தேங்காய் தீபம் வந்து போடுவாங்க. நான் வந்து போடுறதில்ல. ஏன்னா நான் தனியாக வாராகி அம்மனை வச்சு கும்பிட்றதில்ல. என்னோடய குலதெய்வம் பார்த்திங்கன்னா சப்தகன்னிகள், அதுலேயே வந்து வாராகி அம்மன் இருக்கிறதுனால நான் அவங்கள எல்லாமே மொத்தமாக தான் கும்பிடுவேன். தனியாக வச்சு நான் கும்பிட்றதில்ல. அப்படி கும்பிடக்கூடாது. ஏன்னா எங்களோட குலதெய்வம் வந்து ஒன்றா ஃபுல்லாக இருக்கிறதுனால தனியாக அவங்களுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து அவங்கள மட்டும் தனியாக நம்ம வழிபடக்கூடாது அப்படிங்கிறதுனால நான் மொத்தமாக வழிபடுவேன். நான் வந்து தேங்காய் தீபம் வந்து பிள்ளையாருக்கு வேண்டி மட்டுமே எங்கள் வீட்டில் வந்து நான் போடுறேன். எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போனோம் அப்படின்னா கோயிலில் வந்து நான் போடுறேன். நீங்கள் வந்து தனியாக வந்து வாராகி அம்மனை வச்சு கும்பிட்றீங்க அப்படின்னா நீங்கள் வந்து தேங்காய் தீபத்தை வந்து தேய்பிறை பஞ்சமியில் போடுறது ரொம்ப நல்லதுங்க. அப்போ கூட நீங்கள் தேங்காய் எண்ணெய் ஊற்றி நீங்கள் தேங்காய் தீபம் போட்டு பாருங்கள். அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா தேங்காயிலேருந்து தான் நம்மளுக்கு தேங்காய் எண்ணெய் கிடைக்கிது. அந்தோட எண்ணெயை நம்ம மிக்ஸ் பண்ணும்போது இன்னும் கூடுதல் சிறப்பாக இருக்கும். ரெண்டு எண்ணெய் வந்து மிக்ஸ் ஆகும்போது அது வந்து வேறு மாதிரி இருக்கும். அதனால் நம்ம வீட்டில் ஏற்றும் போது எதோட எதை சேர்க்கணுமோ அதோட அது சேர்த்தோம் அப்படின்னா இன்னும் கூடுதல் சிறப்பாக வந்து இருக்கும்.
இந்த தீபம் வந்து நல்லா எரிஞ்சு முடிஞ்சதுக்கப்புறம் இந்த திரிகளை எடுத்து நம்ம வீட்டு வாசலில் வச்சு ஏற்றிடலாங்க. அப்புறம் இந்த ரெண்டு தேங்காயும் வந்து நம்ம ஏதாவது ஓடுற தண்ணியில் வந்து போட்டுடலாம். இல்லை அப்படின்னா மரத்துக்கடியில் போட்டுடலாம். இல்லைன்னா இது சின்ன சின்னதாக கட் பண்ணி இதை நல்லா காய வச்சு அதை வந்து எண்ணெய் தேங்காய் எண்ணெய் ஊற்றினோம் அப்படின்னா அது வந்து நல்லா எரிஞ்சிரும். அப்படி வந்து பண்ணலாம். இந்த அரிசியை வந்து பறவைகளுக்கு வந்து போட்டுடலாங்க. இப்படி தான் வந்து தேங்காய் எண்ணெய் தீபம் வந்து வீட்டில் ஏற்றணும். தேங்காயில் தேங்காய் எண்ணெய் தீபம் ஏற்றுறது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குறது யாருக்காவது பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you friends.